தேவனால் எல்லாம் கூடும். தொடர்கிறது.
தேவனால் எல்லாம் கூடும் நிகழ்ச்சி தொடர்கிறது. ஓ
பெரிய லெட்டி டமால் அடிப்பாங்க. நாலு மணிக்கு எழுந்துக்கலண்ணா. ஒரு நாள் அஞ்சு மணிக்கு தூங்கி லெட்டியில் அடிச்சிட்டார் என்ன, காலெல்லாம் வீங்கி போச்சு. நான் கேட்க முடியாது, ஏன்னா நான் ஒரு ஹாஸ்டலில் படிக்கிறேனே, நான் இதே இதை விட அந்த எங்கள் அம்மாவை கேட்கலாம் ஏம்மா அடிக்கிறீங்கன்னு. ஹாஸ்டலில் படிக்கும்போது அதெல்லாம் அனுபவிச்சு தான் நான் சொல்லி அடித்தாங்க. அப்போ வந்து சாப்பாடு நல்லா இருக்காது. நம்ம வீட்டில் வந்து நல்லா சாப்பாடு சாப்பிடுவோம், நாக்குக்கு ருசியாக தான் சாப்பிடுவோம். எப்படின்னா எனக்கு வந்து எங்கள் அப்பா வந்து வெறும் சைவம் மட்டும்தான், பிறந்ததுலேருந்து இந்த வரையும் சைவம். அவர் மொட்டை கூட தொட மாட்டார். ஆனால் நான் வந்து அந்த பூந்தமல்லி ஹாஸ்டலில் சேர்ந்தவொடனே எனக்கு அசைவம் சாப்பிட கற்றுக் கொடுத்துட்டாங்க. ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு தெரியாது நான் சாப்பிட, அவர் என் மேலே நம்பிக்கை வச்சுக்கிறாரு, இவன் சைவம் தான் சாப்பிடுவான். ஆனால் எனக்கு நான் மட்டும் தான் தெரியும் அசைவம். அதுக்கு எது சொல்கிறேன்னா இந்த மாதிரி இதெல்லாம் போயிருந்தது. அதுக்கப்புறம் நானும் அசைவம் சாப்பிட்றத விட்டுட்டேன். சரி அப்பா கோசம் விட்டுருன்னு சொல்லி விட்டாச்சு. அதுக்கப்புறம் இது மாதிரி போயினுக்குது. இது மாதிரி நல்லா நாக்கு ருசியாக சாப்பிடு சாப்பாடு சாம்பார். ஆனால் அந்த ஹாஸ்டலில் போகும்போது தான் வேறு மாதிரி சாப்பாடு கிடைக்குது. அதாவது எப்படி சொல்கிறது, காரக்குழம்பு போடுவாங்க. ஸ்கூலில் செம பசி இருக்கும். நான் அப்போ வந்து எங்கள் அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பேசணும் ரொம்ப ஆசையாக இருக்கும். நம்ம அம்மா அப்பாவுக்கு போய் ஃபோன் பேசல, நம்ம தனியாக விட்டுட்டாங்களே நம்ம ஹாஸ்பிட்டலில் சொல்லி நேராக போய் அந்த ஸ்கூலுக்கு போக மாட்டேன். ஸ்கூலுக்கு போகிறதுல ஒரு ரூபா காயின் அந்த காலத்தில் செல்லு, ஒரு ரூபா போட்டு ஃபோன் பேசு. ஒரு நாள் ஃபோன் பேசினுக்கிற வார்டன் பார்த்தார். நடு ரோட்லேயே பலார்னு அடிச்சார் முதல்ல. திரும்பி திரும்பி ஆளை பார்க்குற யார் நான் வார்டன் தான் அடிச்சார். அடிச்சுட்டு விடுவோம், என்ன திட்டுத்தனமாக ஃபோன் பண்ணுற நீ, என்கிட்ட கேட்டால் நான் ஃபோன் தனி ப ஃபோன் தனி பண்ண மாட்டேனா, நீ ஏன் போய் திட்டுத்தனமாக ஃபோன் பண்ணுற, எங்கள் அம்மாவோட பேசணுன்றத ஒரு ஆர்வம் எனக்கு பிடிக்கலமா, என்னை கூட்டிகிட்டு போயிடுமா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ரூபா காயினில் போட்டு பல மணி நேரம் பேசுவேன் ஃபோனு. எங்கள் அம்மா கிட்ட பேசிட்டு தான் ஸ்கூலுக்கு போவேன். ஸ்கூலுக்கு முடிச்சு செம பசி, செம பசியோடு வரும். வீட்டில் இருந்தால் நல்லா சாப்பிட்லாம். ஆனால் அங்கே வந்து சாப்பாடு பார்த்தீங்கன்னா காரக்குழம்பு, அதில் ஒரு ஒரு புழு வேறு மேயும், அதை துண்டு தூக்கி போட்டு துண்ணுவேன். ஏன்னா பசிக்குதே, வேறு வழி இல்லையே, அப்படி சாப்பிட்ணுமே, ஏன்னா பசி எடுக்கும் நம்மளுக்கு, சாப்பிட்லன்னா திருப்பி ஃபிக்ஸ் வரும். அதே தான் எனக்கு மனநிலை பாதிக்கப்பட்டு தான் சரி சாப்பிடு சொல்லிட்டு அதை சாப் கொஞ்சமாக சாப்பிடுவேன். அதே எனக்கு பிடிக்காது, வேறு வழியில் சாப்பிடுவேன். சாப்பிட்டு வார்டன் சொல்லுவார், கொஞ்சமாச்சும் சாப்பிட்றா, உனக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியாது, என்கிட்ட காசு இல்லைடான்றுவார். ஏன்னா நான் நாக்கு ருசியாக சாப்பிடுவேன்னு அவர் சொல்லிட்டார். ஒரு நாள் உனக்கு சாப்பாடு வாங்கி தர முடியாது, காசு என்கிட்ட இல்லை, அது மாதிரி நீ சாப்பிடு. எனக்கு ரொம்ப கஷ்டம், நான் வீட்டில் நல்ல சாப்பாடு சாப்பிட்டேன், இங்கே வந்து ஏன் இதெல்லாம் நான் அனுபவிக்கணும், என் தலையேற்ற எப்படியா அப்படின்னு சொல்லி நிறைய முறை பைத்தியக்காரனை போல அலைஞ்சி திரியிற நாட்கள் உண்டு. யோபு சொல்லுவார், என்னுடைய துக்கம் பெருவெள்ள இறைச்சல் போல இருக்கிறது. அதே மாதிரி தான் என்னுடைய துக்கம் அப்படி இருந்தது அந்த காலத்தில். என்னடா ஒரு வாழ்க்கை, போய் எங்கனா போய் ஒரு எங்கனா போயிடலாம், ஒன்றுமே ஒரு ஒன்றுமே நடக்கலையே லைஃப்பில், எதுவுமே நடக்கலையே. ஒரு பக்கம் எங்கள் அம்மா பாட்டு ஜெபிப்பாங்க, ஒரு பக்கம் எங்கள் ஆயா தாத்தா ஜெபிப்பாங்க, எங்கள் மாமா மாமாலாம் ஜெபிப்பாங்க, இவங்கெல்லாம் ஜெபிச்சுனே இருக்க வேண்டியதான் கட்சி வரும். இயேசுவால் ஒன்றுமே ஆக்க முடியாதுன்னு தான் நான் நினச்சேன். ஆனால் இன்னைக்கு வேற லெவலில் ஆக்கிட்டார்.
ஆமென் ஆமென்
அதுதான் கிருபை. அவரால் ஆக முடியாத காரியம் ஒன்றுமே கிடையாது.
அவரால் எல்லாவற்றையும் ஆக முடியும்.
கரெக்ட்.
செத்து போன மனுஷனை உயிரோடு எழுப்புகிறவர் அவர்.
ஆமென்.
மரித்த லாசரை உயிரோடு எழுப்பினார். அதை மாதிரி இன்னைக்கு இன்னைக்கு உயிரோடு வச்சிருக்கிறாருன்னா கர்த்தருடைய கிருபை மாத்திரம்தான், வேற எதுவுமே கிடையாது. இன்னைக்கு நான் எவ்வளோ தெளிவாக பேசுகிறேன்னா, எவ்வளோ உங்களோடு பேசுகிறேன்னா, நான் நான் சொல்லுவேன் அடிக்கடி, எங்கே என்னை கூட்டின்னு போனாலும் என்னை சுவிசேஷம் சொல்கிறதுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போவாங்க. அப்போ சொல்லுவேன், நான் சொல்லுவேன், என் திறமையினால இங்கே நான் வரல, என் நாணத்தினால இங்கே வரல, என் புத்தினால இங்கே வரல. அப்படி நான் வந்திருந்தேன்னா நான் ஒரு மனுஷனே கிடையாது. நான் இங்கே வந்தது அவருடைய கிருபை மாத்திரம்தான். எனக்கு அந்த வசனம் ரொம்ப பிடிக்கும். நான் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் கர்த்தருடைய சுத்த கிருபை.
அவருடைய கிருபை.
இது எங்கே போனாலும் சொல்லிடுவோம் வசனத்தை.
ஆமென்.
ஏன்னா அவருடைய கிருபை தான், வேற எதுவுமே கிடையாது, வேற எதுவுமே கிடையாது.
ஆமென்.
அப்படிதான் இப்படியெல்லாம் என் நாட்கள் அப்படியே எனக்கு வெறுப்பாகி ஒரு பக்கம் கசப்பு வெறுப்பு இப்படி தான் தெரிஞ்சேன்.
எப்போ இயேசு சந்திச்சார் உங்களை?
ஆ இன்னும் கதை இருக்கு. அடுத்த இடைவேளைக்கு பிறகுனா அந்த இயேசு சந்தித்ததை பற்றி நான் சொல்கிறேன். ஏன்னா இது இது இன்னும் முடியல. ஏன் அப்புறம் வந்து எங்கள் அம்மா என்ன பண்ணாங்கன்னா, இது மாதிரி டியூஷனை சேர்த்து விட்டுரு, அவன் படிப்பான், டியூஷன் சேர்த்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது டியூஷன் சேர்த்தாங்க. டியூஷன்லாம் நம்மளுக்கு ஒன்றுமே தெரியல, டியூஷன் படிக்கவும் தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனால் டியூஷன் சேர்த்துட்டாங்க. கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட எல்லா ஸ்கூலுக்கும் ஏறி போயிட்டு வந்தாங்க. எல்லா ஸ்கூல்லையும் கெட்ட பேர் தான். ஒரு ஸ்கூலில் வாத்தியார் அசிங்கமாக திட்டிட்டேன், டிசி கீக்கிறாங்க ரெண்டா. எங்கள் அப்பா வந்து நிற்கிறார், என் பையனுக்கு டிசி கீக்காதீங்க சார் அப்படின்னு நிற்கிறாரு. சரி ஓகே, இப்படி தான் தெரிஞ்சேன். ஒரு ஒரு ஸ்டேஜ் வந்தது. அப்புறம் வந்து என்ன என்ன சொல்லிட்டாங்க எல்லாரும், நீ வேலைக்கு போ, வேலைக்கு போய் சம்பாதிச்சு எடுத்துன்னு வந்து உங்கள் அம்மா அப்பா கொடுத்துட்டு காப்பாற்றுறான்ட்டாங்க. வேலைக்கே எனக்கு போக பிடிக்கல. கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னிரெண்டு கம்பெனி ஏறினேன். இங்கே தான் ஆண்டவர் நம்மளை டச் பண்ணுறாரு. பத்து கம்பெனி ஏறினா ஒரு கம்பெனியும் வேலை கிடைக்குது, ஆனால் நான் போய் செய்ய மாட்டேன். ஒரு நாள் என்ன பண்ணார், எங்கள் ஊரில் ஒருத்தர் இருக்கிறாரு, தானிப்புடியில் இருக்கிறார். அவர் பேர் வந்து டேவிட். அவங்க அப்பா பேர் டேவிட், அவங்க அண்ணன் பேர் வந்து அஜயான். அவர் என்ன சொல்கிறாரு, பாப்பா தம்பி உன்னை வேலைக்கு கூட்டின்னு போகிறேன்ற காலையில் ஃபோன் பண்ணுறார். நான் சரி ஓகே வரணா, நீங்கள் சொல்லிட்டீங்க, நீங்கள் வேலைக்கு கூட்டின்னு போகிறீங்கன்னு சொன்னீங்க, நான் வரணா சொன்னேன். சரி வாப்பா அப்படின்னாரு. நான் அவர் கூப்பிட்றாரு, வரேன்னு சொல்லிட்டேன். காலையில் காலையில் வண்டி காலை வெடிகாலை நாலு மணிக்கு வண்டியில் கூட்டின்னு போகிறாரு. என்னை கூட்டின்னு போகிறாரு. சூப்பர்வைசர் அவர் தான் சூப்பர்வைசரு. அவர் சொல்கிறார், தம்பி வெளியில் இரு, நான் போய் உள்ளே போயிட்டு என்ன பண்ணுறேன், வேலை கேட்டுட்டு வரேன்றார். உள்ளே போனார், உள்ளே போனார், வேலை கேட்டார், எல்லாம் ரைட்டு. இப்போ வெளியில் வந்து என்னை கூப்பிட்றா, நான் வரமாட்டேன் சார்ன்றேன். எப்படி இருக்கும் பாருங்க. ஏன்ப்பா கம்பெனி உள்ளே வச்சு வந்து பார்த்துட்டு போயேன்ப்பா நீ, நான் பார்க்க முடியாது சார், நான் வீட்டுக்கு போகிறேன் சார்ன்ட்டு வந்துட்டேன். அங்கேருந்து ஒரு ஏழு கிலோமீட்ரு, ஏழு கிலோமீட்டரில் இதெல்லாம் நான் நினைக்கிறேன் என் லைஃப்பில் இவ்வளோ சம்பவம் சொன்னேன் பார்த்தீங்களா. அப்போ இதெல்லாம் என் திங்கிங் வருது, இங்கே வருது, நினைப்புக்கு வருது. ஒன்று எங்கள் அம்மா அப்பாவுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை, எங்கள் ஆயா தாத்தாவுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை, லைஃப்பை முடிச்சிக்கலாம்னு சொல்லி ஏழு கிலோமீட்டர் நடந்தே வரேன் எங்கள் ஊருக்கு. பசி, செம்ம பசி, சரியான பசி. ஒரு பெரியவர் என்னை பார்த்து பிஸ்கெட் கொடுத்து தண்ணி கொடுத்து அமிச்சிட்டார்.
நான் நேராக போயிட்டேன். ஒரு கிணறு இருக்குது, பெரிய கிணறு. அந்த கிணறு வந்து ஐம்பது அடி கிணறு. உள்ள சமாளம் கிணத்து குச்சி சத்துலாண்டான்னு முடிவு பண்ணிட்டு பெரிய கிணறு. மதியானம் பன்னிரெண்டு மணி இருக்கும் ஷார்ப்பாக ஆண்டவர் என்ன சந்திக்கிறார். அந்த இடத்துல யாருமே இல்லை. அந்த இடத்துல போய் குதிக்கலாம். ஃபஸ்ட்டு முறை போய் குதிக்கிறேன், ஒரு சத்தம் வருது, பால் டேனியலே பால் டேனியலே பால் டேனியல்னு ஒரு சத்தம் வருது. யார் அதுன்னு நான் கேட்குறேன். யார் பேசுறது? பால் டேனியல்னா யார்? என் பேர் எங்கள் அம்மாவுக்கு தெரியும், அப்போ உங்களுக்கு யார் அப்படின்னு கேட்குறேன். அப்போ இன்னொரு வசனம் சொல்கிறார், தாயின் கருவில் உருவாக்கும் முன்னே நான் உன்னை தெரிந்து கொண்டேன்னார். சரி, நம்மளை ரெண்டாவது முறை போய் சாவலான்னு போகிறேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தன்னார். நம்மளை மூணாவது முறை சாவ போகிறேன், நீ எனக்குரியவன்னார். சரி, அப்போ நான் ஒரே ஒரு வார்த்தை கேட்குறேன். உள்ள எனக்கு ஒரு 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 வேலை வருது, இது ஏசப்பாவா இருக்குமோ அப்படின்னு உள்ள தோண்டுது, சிந்தனை தோண்டுது. அப்போ ஒரு வேலை இது ஏசப்பா தான் அப்படின்னு நான் கேட்கும்போது ஏசப்பா கிட்ட சொல்கிறேன், ஏசப்பா இப்போ நீங்கள் தானே, நான் எப்படி உங்களை நம்புறது? இப்போ நீங்கள் பேசிட்டீங்க, ஓகே, இப்போ நீங்கள் தானே எப்படி நான் உங்களை நம்புறது? ஏன்னா என் வாழ்க்கை இப்படி இருக்குது, பைத்தியக்காரன் டாக்டர் என்ன முத்தி கொடுத்துட்டாங்களே, எனக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க, எல்லாம் கொடுத்துட்டாங்க, இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? என்னை வச்சு உங்களால் என்ன பண்ண முடியும்? நான் ஒரு மாற்றுத்திறனாளின்னு அரசாங்கம் சொல்லுது, என்ன உங்களால் பயன்படுத்த முடியுமா? நெக்ஸ்ட் கேள்வி ஆண்டவர் கேட்குறேன். ஆண்டவர் சொல்கிறார், இது வரையும் அந்த வசனம் எனக்கே தெரியாது. ஒன்று கொரிந்தியர்ல பவுல் எழுதுகிறார், ஞானிகளை வெட்கப்படுத்த பைத்தியங்களை தெரிந்து கொண்டேன், பலவான்களை வெட்கப்படுத்த பலவீனங்களை தெரிந்து கொண்டேன், உள்ளதை அவமாக்கும்படி இல்லாதவளை தெரிந்து கொண்டேன், குமாரன் விடுதலையாக்கின மெய்யா விடுதலை, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுவதும் இல்லை, நிச்சயமாக முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போவாது, நிச்சயமாக உன்னை ஆசீர்வதிக்க ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன், நான் உன்னை உள்ளங்கையில் வரைஞ்சு வச்சிருக்கிறேன் அப்படின்னார். அப்போல வசனமே என் இருதயத்தில் போட்டாச்சு. அந்த வசனம் அப்படி என் லைஃப்பை மாற்ற ஆரம்பிச்சது. இது கர்த்தர் தான் பேசினார், நான் விசுவா அந்த வசனம் அப்போ எனக்கு தெரியாது. ஆ அந்த வசனம் பைபிள் இருக்குது எனக்கு தெரியாது. அப்புறம் நான் படிக்க படிக்க ஆண்டவர் தொடர்பு இப்படி ஆயிடுச்சா. கர்த்தர் என்னை சந்திச்சாரு. ஓகே, நான் இயேசு மெய்யான தெய்வம் நம்பிட்டேன். அவர் என்னை முற்றிலும் குணமாக்கிட்டார். அன்னைக்கு சொன்னார், நீ என்னை நம்புறியா, என்னை விசுவாசிக்கிறியா, உனக்கு ஃபிக்ஸே வராதுன்னார். நான் நம்புற ஆண்டவரை, கடுகளவு விசுவாசம் இருந்தா போதும் மலையை பெயர்ந்துன்னு வசனம் சொல்லு. விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய், விசுவாசிக்கிறவனுக்கு சகலமும் கூடுன்னு வசனம் சொல்லு. அப்போ நான் விசுவாசித்தேன், அவர் முற்றிலும் என்னை வியாதி இல்லாமல் பண்ணிட்டார்.
அதுக்கப்புறம் ஃபிட்ஸே இல்லை.
ஃபிக்ஸே கிடையாது.
இல்லை, நீங்கள் இப்போ ஆர்மிக்காரமாக தான் உட்காந்துருக்கீங்க.
<laughs>
ஏன்னா ஒரு நோயாளியை பார்ப்பது போல் நான் பார்க்கல. ஏன்னா நீங்கள் நல்ல வாட்ட சாட்டமாக கம்பீரமாக பேசுகிறீங்க, அழுத்தம் திருத்தமாக இருக்கீங்க. இவ்வளோ உணர்ச்சிகரமாக பேசும்போது ஒரு ஃபிட்ஸ் இருக்கிற ஒரு மனநோயாளிக்கு நேரம் வந்திருக்கும் இல்லையா? நீங்கள் வந்து ஒரு உணர்ச்சிகரமாக பேசிகிட்டு இருக்கீங்க. கர்த்தர் உங்களை பூரணமாக குணமாக்கிட்டார்.
ஆமென், ஆமென்.
உங்களை சந்தித்தது கர்த்தர் தான். ஏன்னா கவர்மெண்ட் சொல்லுது நீங்கள் மாற்றுத்திறனாளின்னு.
ம் சொல்ல மாட்டாங்க.
உங்களை பார்த்தா யாராவது மாற்றுத்திறனாளின்னு சொல்லுவாங்களா? ம்.
ஆமென்,
ஸோ கர்த்தர் உங்களை வந்து நல்ல உடல் அளவிலும் மனதளவிலும் தெளிவாக வச்சுருக்கார்.
ஆமென், பிரைஸ் காட்.
நீங்கள் உங்களுடைய உடற்கூறும் வந்து ரொம்ப கம்பீரமாக இருக்குது, உங்களுடைய பேச்சும் கம்பீரமாக இருக்குது, தெளிவாக இருக்குது, ஞாபக சக்தி இருக்குது.
ஆமென், ஆமென், ஆமென்,
நீங்கள் பூரணமாக குணமாகி இன்னைக்கு கர்த்தருக்காக நிற்கிறீங்க.
ஆமென், பிரைஸ் காட், அல்லேலூயா.
இதுக்கு மேலே என்ன சாட்சி வேணும்?
<laughs> ஒன்றுமே. அதுக்கப்புறம் கர்த்தர் தொட ஆரம்பிச்சிட்டாரு.
அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபிட்ஸே வரலையா?
அதுக்கப்புறம் ஃபிக்ஸே வரல, இன்ன வரையும் வரல.
ஆமென்.
அதுதான் கர்த்தர் கிருபை.
அப்போது நேராக உள்ளே போகிறேன். அன்றைக்கி கத்தர் தொட்டாரு தட்டார், இதெல்லாம் எங்கள் அம்மா கிட்ட சொல்லவே இல்லை.
ம்.
நைட்டு பத்து மணிக்கு வந்து வாமா ஜெபிக்கலான்றேன்.
ஆ.
சரி வாப்பா ஜெபிக்கலான்ட்டாங்க.
ஆ.
ஜெபிக்க ஆரம்பிச்சேன். ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு, பன்னெண்டு ஆயிடுச்சு.
ம்.
நான் என்ன ஜெபிச்சேன்னு எனக்கே தெரியாது.
ம்.
உடனே அவங்க எங்கள் அம்மா சொல்கிறாங்க, வெடிகாலே எழுந்திருப்பா மூணு மணிக்குன்ட்டாங்க. சரி வெடிகாலே எழுந்து மூணு மணிக்கு எழுந்து, சரி மூணு மணிக்கு எழுந்து ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஜெபிக்க ஆரம்பிச்சு எனக்கு கத்தர் கிருபையில் சொல்கிறேன், நாலு வருஷமாக ஆகுது மூணு மணிக்கு எழுந்து தான் ஜெபிக்கிறேன்.
Praise the Lord.
இப்படி கத்தர் மேலே ஒரு பைத்தியமாகி போயிட்டேன்.
ம்.
சிம்பிளாக சொல்கிறேன்னா இது வந்து பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன், ஏசப்பாவை எனக்கு எவ்வளோ பிடிக்குன்னா
அதாவது மூணு வயசுலேருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் ஃபிட்ஸு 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 இதுதான் வாழ்க்கை.
இதுதான் வாழ்க்கை.
இன்றைக்கி நீங்கள் கம்பீரமாக தெளிவாக இருக்கீங்க, உடல் ஆரோக்கியத்தோட மன தெளிவோட சிங்கம் போல் ஆண்டவருக்காக முழங்குறீங்க.
கம்பீரமா தெளிவாக இருக்கும். ஆமே ஆமேன், அலேலுயா அலேலுயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அப்போ ஏசப்பாவை எவ்வளோ ரொம்ப பிடிக்கும்னா ஒரே வார்த்தையில் சொல்லுவேன் நான். இது ஒரு ஒரு இடத்துல சொன்ன ஒரு சகோதரி எல்லாம் அழுதுட்டாங்க.
ம்.
எப்படி ஏசப்பாவை ரொம்ப அவர் மேலே பைத்தியம் ஆகணும்னா ஒரே வார்த்தை சொல்கிறேன், இயேசுவை எவ்வளோ பிடிக்கும்னா, மீன் வந்து எப்போவுமே எப்படி வாழும்னா அது மீன் தொட்டியில் தான் வாழும். ஏன்னா மீன் தண்ணியிலேருந்து வெளியில் வந்தால் என்ன ஆகும்? செத்துரும்.
செத்துரும். ம்.
ஏசு என் கூட இல்லைன்னா செத்துருவேன், ஜீவனே போயிடும். அவர் சமூகம் அவ்வளோ மேலானது. அவ்வளோ இயேசுவை லவ் பண்ணிட்டேன்.
ம்.
பவுல் சொல்வார் ஒரு வசனத்தில், உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் குப்பையை நஷ்டமாக எண்ணிவிட்டு வந்தம்பா, அவர் அறிகிற அறிவின் மேன்மைக்காகப்பா. அப்போ இயேசுகிட்ட இவ்வளோ சரக்கு இருக்குதா அப்படின்னு சொல்லுவோன்னே ஏசப்பா மேலே ரொம்ப பைத்தியமாகி போச்சு. பைத்தியமானா எப்படி இருக்கும்? சாதாரணமான ஒரு
இயேசு உங்களை விடுதலை ஆக்குனதுக்கு பிறகு உங்களுக்கு அந்த கிரிக்கெட் அடிக்ஷனு, இந்த ஃபோன் அடிக்ஷன், இந்த கேம் எல்லாம் போயிடுச்சு.
எல்லாம் மொத்தம் போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு. இயேசு என்னை தொட்டுட்டார், எல்லாம் போயிடுச்சு,
என்னங்க ஆவி, ஆத்மா, சரீரம், குணம், மூளை எல்லாத்தையும் கடவுள் மாற்றி முந்நூற்றி அறுபது டிகிரி மாறி போச்சு.
எல்லாம் மாறி போச்சு. கெட்ட வார்த்தை பேசுறது நிப்பாட்டேன், சுபாவங்கள் மாறிச்சு, எல்லாம் மாறிச்சு. இப்போ ரோட்டில் போகிறவங்களாம் பிரைஸ் லார்ட் பாஸ்டர்ன்றான். என்னை பார்த்தா பாஸ்டர் மாதிரியே இல்லை, ஆனால் அவங்க சொல்கிறாங்க பிரைஸ் லார்ட் பாஸ்டர், கப்ப கத்தர் கிருபை அப்படின்னு சொல்லிட்டு வரும்.
Praise Lord pastor. நானும் சொல்கிறேன், பிரைஸ் லார்ட் பாஸ்டர்.
ஏன்னா அந்த அளவுக்கு கத்தர் தொட்டார். ஏன்னா அவர் சமூகம் இல்லைன்னா நான் செத்துருவேன், அதுதான் என் வாழ்க்கை.
ம்.
ஏன்னா அவ்வளோ இயேசுவை ரொம்ப லவ் பண்ண ஆரம்பித்தேன்.
ஆமென்.
ஒரு நாளைக்கு கர்த்தருடைய கிருபையில் சொல்கிறேன், நைன் ஹவர்ஸ் ஜெபிப்பேன்.
ம்.
காலையில் மூணு மணிக்கு என் ஜெப டைம் சொல்கிறேன் பாருங்க, மூணுலேருந்து ஆறு மணி வரையும் ஜெபிப்பேன்.
ம்.
திருப்பி ஒம்பது மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரையும் ஒரு ஜெப பார்ட்னர் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட போய் ஜெபிப்பேன்.
ம்.
திருப்பி சாயந்தரமாக ரெண்டு மணி நேரம் அன்னி பேசுவேன், மூணு மணி நேரம் டன்ஸ் பேசுவேன். இப்படி எனக்கு ஆண்டவருக்குள்ள உறவு அப்படி அப்படி அவ்வளோ இயேசுவை லவ் பண்ண ஆரம்பிச்சு ஃபாதர் ஒரு பாட்டு பாடுவார் பாருங்க, இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே. இந்த பாட்டு என் லைஃப்பை மாத்திச்சு. இன்னும் அவர் அறிவிப்பா அவ்வளோ அவ்வளோ ஒரு அழகானவர், டேஸ்டானவர், ருசி அருமை, ருசிக்க ஆரம்பிச்சோன்னு எனக்கு நேரம் போகிறது தெரியல. அவ்வளோ ஒம்பது மணி நேரம் அவர்கிட்ட ஜெபிக்க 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 பல ரகசியங்களை ஆண்டவர் பேச ஆரம்பிச்சாரு, பல வெளிப்பாடுகளை ஆண்டவர் கொடுத்தாரு. என்னை எதுக்காக ஆண்டவரை அழைச்சிங்க? இன்ன வரைக்கும் எனக்கு சபை ஊழியம் கிடையாது, நான் ஊழியம் செய்யலை, நான் சுவிசேஷகனாக தான் இருக்கிறேன். ஆனால் எங்கள் சபையில் ஒரு மூப்பர் இருக்கிறார், அவர் கூட அடங்கி ஊழியம் சார். ஆனால் என்ன ஆண்டவர் சொன்னார், உன்னை எதற்காக அழைச்சேன்னு நான் கேட்கும் போது நான் உபாசம் போட்டு கேட்க ஆரம்பித்தேன். நூற்றி இருபது நாள் உபாசம் போட்டேன். காலைல மஜா நூற்றி இருபது நாள் உபாசம்.
நூற்றி பத்தொன்பது நாளும் பதிலே வரல. ஆனால் ஆண்டவரை நான் விடலை. ஏன்னா அவருடைய அன்பு என்னை அட்டாக் பண்ணதுனால அவர் ருசிக்க ஆரம்பிச்சதுனால பரவாயில்ல, பதில் வரலைன்னா நான் பரவாயில்ல. நூற்றி இருபதாவது நாள் ஆண்டவர் பேசுகிறாரு. ஏசாயா அறுபத்தொன்னுல சிறுமைப்பட்ட விடுதலையாக்க, கட்டுண்ணன் விடுதலையாக்க, காவலிருந்து விடுதலையாக்க, குருடரின் கண்களை திறக்கும்படி நீதியின்படி அழைத்து உன்னை பரிசுத்தமாக்கி உன்னை தற்காத்து வச்சிருக்கிறேன்னார்.
Praise the Lord.
இந்த வசனம் அப்பா இதுக்கு தான் என் ஆண்டவர் அழைச்சாரா?
பைபிளை உட்காந்து கரைச்சி குடிச்சிருக்கீங்க போல.
அப்படி இல்லையா, எல்லாம் ஆண்டவர் கிருபை. அப்படி ஆண்டவர் பேச ஆரம்பிச்சார். ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அப்பா ஆண்டவர் கூட உறவாயிட்டேன்டா. ரொம்ப நேரம் ஜெபிக்க ஆரம்பித்தேன், ஒன்பது மணி நேரம் ஜெபிக்க ஆரம்பித்தேன். அவ்வளோ அப்புறம் என் வாழ்க்கையில் அணு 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 அணுவா கர்த்தர் பயங்கரமான காரியங்களை செய்து வந்தார். அதுக்கப்புறம் ஒரு நாள் வேலூருக்கு போனேன். எங்கள் தாத்தா பக்கத்தில் இருந்தார். அப்போ நான் நைட்டு எங்கள் தாத்தா கூப்பிட்டு சொல்ல, தாத்தா வா எழுந்து ஜெபிக்கலாம் வா, நம்மளுக்கு எனக்கு அபிஷேகம் வேணும்னு ஒரு உணர்வு வந்துச்சு, எழுந்து ஜெபிக்கலாம் வான்னு சொல்லும் போது எங்கள் தாத்தா எழுந்து ஜெபி, அவர் தூங்கிட்டார். வா தாத்தா, என்ன தாத்தா தூங்குற, எழுந்து ஜெபி தாத்தானோன்னு ஜெபிக்கும் போது அன்னி பாஷை பெற்றுக்கொண்டேன். ஒரு நாள் அன்னி பாஷையில பாடுவேன்.
Praise the Lord.
அப்புறம் அன்னி பாஷையில ஆராதிப்பேன். ஆராதனைன்னா உயிர். இன்னைக்கு கர்த்தர் சாட்சியாக சொல்கிறேன், எங்கெங்கெல்லாம் அவரை துதிக்கிறாங்களோ அந்த இடத்துலலாம் நான் இருப்பேன். அது இல்லாத என் வாழ்க்கையே கிடையாது.
Praise the Lord. உங்களுடைய வாழ்க்கையே ஒரு பிரசங்கம் தான்.
ஆ
உங்களை பார்த்தாலே பிரசங்கத்தை அவ்வளோ இயேசுவை நீங்கள் அறிவிச்சு உங்கள் வாழ்க்கையே அறிவிக்குது.
ஆமே
உங் நீங்கள் பேசவே வேண்டாம், உங்களுடைய வாழ்க்கையை பார்த்தாலே அதை விட பெரிய பிரசங்கம் இல்லை.
ம் ஆமே
இயேசு வாழ்க்கையை மாற்றுவாருங்கிறதுக்கு இதுக்கு மேலே என்ன, இதுக்கு மேலே என்ன உதாரணம் யாரு காட்டணும்?
ஆமே ஆமே
ஆமென். கர்த்தர் உங்களை ஒரு பெரிய சாட்சியாக வச்சிருக்கிறாரு.
ஆமே
உங்களை சந்திச்சதுல மிகுந்த சந்தோஷம்.
ஆமே ஆமேன்
நேயர்களும் மிகுந்த சந்தோஷப்பட்டிருப்பாங்க. உடல் அளவிலும் மனதளவிலும் மூளை அளவிலும் கர்த்தர் உங்களை பூரணமாய் குணமாக்கி வல்லமையான பாத்திரமாக, கூர்மையான பாத்திரமாக ஆண்டவர் உங்களை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு.
ஆமேன் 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 அல்லேலூயா.
இது ஆயிரம் மடங்கு பல்லாயிரம் மடங்கு பெருகும்.
ஆமேன் ஆமேன் ஆமேன்
இது ஒரு நாளும் குறுகாது. உங்க உங்கள் உங்க அம்மாவுடைய தாயாருடைய கண்ணீர் அத்தனை ஒரு துளி கூட வீணாகலை.
ஆமேன் ஆமேன்
அத்தனை கண்ணீருக்கும் பதில் கிடைத்து விட்டது.
ஆமேன் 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 ஆமேன்
உங்களுடைய குணம் மாறியது, மனம் மாறியது, உடல் மாறியது. நீங்கள் ஞானம் பெற்றுக்கொண்டீர்கள். இன்னைக்கு இன்னைக்கு சாட்சியாக நிற்கிறீங்க.
ஆமேன்.
நிலையத்தின் சார்பாக உங்களுடைய வாழ்க்கையை வந்து நீங்கள் பகிர்ந்து கொண்டதற்காக ரொம்ப நன்றி.
Praise God.
பிரியமானவர்களே, நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் இயேசு உங்களை வாழ வைக்க போதுமானவராயிருக்கிறார். அருமையான சகோதரர் இன்றைக்கு கர்த்தருக்காக முழங்குவதற்கு காரணம் அவர்களுடைய தாயார். ரட்சிக்கப்பட்ட அவர்களுக்கு மனநிலை இல்லாத ஒரு குழந்தை பிறந்த பொழுது அவர்களை எவ்வளவு ஏளனமாய் பேசியிருப்பார்கள். உன் ஆண்டவர் உனக்கு என்ன செய்தார் என்று சொல்லி அவர்களை எவ்வளவு காயப்படுத்தி இருப்பார்கள். எந்த நிலையிலும் விசுவாசத்தை தளர விடாமல் கண்ணீர் விட்டு அவர்களுடைய கண்ணீர், அவர்களுடைய ஜெபம், அவர்கள் சந்தித்த போராட்டங்கள் எல்லாவற்றுக்கும் விடையாக அருமையான சகோதரர் இன்றைக்கு கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்கிறார். கர்த்தர் அவருக்கு எத்தனை நன்மைகளை செய்திருக்கிறார். இன்றைக்கு அவருடைய ஞாபக சக்தியை பாருங்கள்.
நம்மை போல, நம்மை விட சிறப்பாக வசனங்களை எல்லாம் படித்து சிறப்பாக பேசுகிறார் இல்லையா? ஐம்பத்து நான்கு சதவீதம் மட்டுமே உனக்கு மூளை வளர்ச்சி இருக்கிறது என்று சொன்ன மருத்துவர்கள் ஆச்சரியப்படத்தக்கதாக அவர் கர்த்தருக்காக முழங்குகிறார். மருத்துவர்களால் குணமாக்க முடியாத அவருடைய அந்த ஃபிட்ஸ் வியாதியை கர்த்தர் குணமாக்கினார். அது மட்டுமல்ல, மாத்திரை போட்டு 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 என்னுடைய உடலே பாழாய் போனது என்று சொல்லி அங்கலாய்க்கிறார். எந்த மருந்து மாத்திரைகளும் அவர்களை குணமாக்காமல் இன்றைக்கு கர்த்தர் அவரை பூரணமாக குணமாக்கி இருக்கிறார். உடலை மட்டும்தான் குணமாக்கினாரா? அவருடைய வாழ்க்கையை மாற்றியிருக்கிறார். கெட்ட வார்த்தைகளை பேசிக்கொண்டு கிரிக்கெட்டுக்கும் ஃபோனுக்கும் கேம்ஸுக்கும் அடிமையாக இருந்த அவர் இன்றைக்கு மற்றவர்களால் பாஸ்டர் என்று அழைக்கப்படுகிற ஒரு நிலைக்கு, ஒரு சுவிசேஷகராக பிறராலே மதிக்கப்படுகிற ஒரு நல்ல ஜீவியத்தை செய்து வருகிறார். பிரியமானவர்களே, உங்களையும் கர்த்தர் அப்படியே செய்வார். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைகளை கர்த்தர் நிறைவாய் மாற்றுவார். அவரை நோக்கி கூப்பிடுங்கள், அவர் உங்களை கைவிட மாட்டார். உங்களை வாழ வைப்பார், உங்கள் கண்ணீரை துடைப்பார். தைரியமாக இருங்கள். மீண்டும் இது போன்ற ஒரு தருணத்தில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் ராஜா.